என் தங்கப்பிள்ளையே, அவசரப்பட்டு இன்று மட்டும் இந்த வராகி என்னை நீ தள்ளிவிடக்கூடாது. ஏனென்றால் அம்மா உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்ட மாற்றத்திற்கான நேரத்தை குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகின்றது. என் பிள்ளை, இந்த அற்புதத்தை கண்டு மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் கண்டு நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுது நமக்கான சந்தோஷம் என்று ஏங்கி தவித்த என் பிள்ளைக்கு இப்பொழுது அந்த சந்தோஷம் முழுமையாக கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலிருந்து என் பிள்ளை தப்பித்து வர முடியாமல் நீ தாங்கி நின்றதும் உன் மனம் ஏங்கி நின்றதும் எனக்கு நன்றாக தெரியும். இவையெல்லாம் கலைந்து இனி உன் வாழ்க்கையில் நல்லதை நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் முடிவடைந்து அப்பாடா என்று என் பிள்ளை மூச்சு விடுகின்ற நேரத்தில் அடுத்த பிரச்சனை உன்னை தொடர்ந்து வருகின்றது. இவை எல்லாவற்றிற்கும் தீர்வினை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளாக நாளைய தினத்தை நான் உனக்கு குறித்து வைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சரி செய்ய போகின்ற விஷயங்கள் என்னென்னவென்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறாள் என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, ஏனென்றால் நாளை ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டுமல்ல, நாளை வரலட்சுமி விரதம். என் பிள்ளையே, நாளை உனக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் என்றும் அம்மா உனக்கு புகைப்படத்தோடு காண்பிக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்து வந்தாலும் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்க தெய்வமும் உன்னோடுதான் பயணித்து கொண்டிருக்கின்றது. சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தால்தான் அதன் பிறகு கிடைக்கின்ற தெளிவு நல்லபடியாக இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டு கொண்டு வரும். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்த நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனைகளை அல்ல என்று எண்ணி இதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். என் பிள்ளையே, சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் இந்த வராகி என்னுடைய அன்பினை பெற்று அதன் மூலமாக உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். யார் நினைத்தாலும் நாளை உனக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றியை தடுக்க முடியாது. நாளை உன்னுடைய சந்தோஷத்தை யாருமே குறுக்கிட முடியாது. நீ உனக்கானதை அடைந்தே தீருவாய். உனக்கான வெற்றியினை நிச்சயமாக நீ பெற்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் பிள்ளை மனதிற்குள் கொண்டிருக்கின்ற ஏக்கங்கள், என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீங்காமல் இருக்கின்ற சோகங்கள் என்று எல்லாமும் நாளை உன்னை விட்டு விலகி ஓடும். நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உனக்கு நிச்சயமாக நிலைத்து நிற்கும். என் பிள்ளை பலவிதமான மாற்றங்களிலிருந்து வெளிவர துடித்து நின்று கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ திருப்பங்களை கண்டு வேதனைப்பட்டு கொண்டு துவண்டு விழுகின்ற நேரத்தில் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல நேரத்தையும் நான் கொண்டல்லவா வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, உன் மனது படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் யாரையும் குறை சொல்லாதே. யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தேடாதே. உனக்குள் தான் எல்லாம் இருக்கின்றது. நிம்மதியும் சரி, கஷ்டமும் சரி, துன்பமும் சரி, சந்தோஷமும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இன்று ஒரு நாள் மட்டும்தான், இன்று ஒரு நாள் இரவு மட்டும்தான் உன்னுடைய கஷ்டங்கள் இன்றோடு உன்னை விட்டு முடிந்துவிடும். என் பிள்ளையே, நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தப் போகின்றேன். நான் இனிமேல் இது இல்லை என்று உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். அம்மா தரமாட்டாளோ என்று இனி நீ நினைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் நாளை அத்தனை பெரிய பேரதிர்ஷ்ட நாள் அல்லவா? என் குழந்தையே, நாளை உன்னுடைய இல்லத்திற்கு வரப்போவது யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, அத்தனை தெய்வங்களின் ரூபமாக விளங்கக்கூடிய அம்பிகையானவள் நாளை வரலட்சுமி விரதத்தில் உன் இல்லத்தில் நிச்சயமாக வந்து உனக்கான ஆசிகளை வழங்குவார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஆடி மாதம் முடிவடைகின்ற இந்த நாளில் உன் கஷ்டங்களும் முடிவடைந்து ஆவணி மாத பிறப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு பல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். என் குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் துவண்டு போய் விடுகின்றோம். மனதில் வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதற்கெல்லாம் தீர்வு உன் முகத்தில் இருக்கின்ற அந்த சிறு புன்னகையில் இருக்கின்றது என்பதனை அந்த நொடி உன் நினைவிற்கு வந்துவிட்டால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போயிருக்கும். என் தங்கமே, கஷ்டமும் துன்பமும் தொடர்ந்து வரும் பொழுது அந்த நொடி இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து உன்னால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு சிறு புன்னகையை உன்னை பார்த்து நீயே கண்ணாடிக்கு முன் நின்று சிரித்து பார். நிச்சயமாக என் பிள்ளையின் மனதிற்குள் மிக பெரியதொரு மாற்றம் வந்துவிடும். இந்த நிலையையும் நம்மால் கடந்து செல்ல முடியும். இந்த நொடியும் நம் வாழ்க்கையில் கடந்து போகும். இது நமக்கு நிரந்தரம் அல்ல என்கின்ற உணர்வு உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையால் இதை சாதிக்க முடியும். என் குழந்தையால் இந்த விஷயத்தை நிச்சயமாக நிமிர்ந்து நிற்க முடியும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தின் மூலமாக நிச்சயமாக என் குழந்தை நீ உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நாளை ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள் என்பதனால் என் குழந்தை முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவுபடுத்து. இந்த ஆடி மாதம் முழுவதும் தெய்வத்திற்கு செய்த பூஜைகளுக்கு உனக்கு பலன் ஒரு சேர கிடைக்கப் போகின்றது என்பதனை முதலில் நினைவு கொள். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நாம் இதிலிருந்து மீண்டு வர நம் தாயானவள் நமக்கு துணை நிற்பாள் என்பதனை புரிந்து கொள். நாளை ஒன்றல்ல இரண்டல்ல, அத்தனை தெய்வங்களும் உன் இல்லத்திற்குள் தான் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளை வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரில் நிச்சயமாக உன் இல்லத்தின் வாசலை நீ தெளித்திருக்க வேண்டும். நாளை மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வருகின்ற பேரதிர்ஷ்ட நாள் என்பதனால் என் பிள்ளை இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உன் வாசலுக்கு வருகின்ற தெய்வங்கள் வேறெங்கும் செல்லாமல் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கிச் செல்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. யார் நினைத்தும் இங்கு யார் வாழ்க்கையிலும் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்று நீ எண்ணினால் உன் வாழ்க்கை இன்று உன் கைகளில் இருந்திருக்காது. நீ தெய்வத்தின் துணையை நாடியதனால்தான் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்றிருக்கின்றார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன் இல்லத்திற்கு வருகின்றவர்களின் புகைப்படத்தை இதற்கு மேலும் நான் காண்பிக்க வேண்டுமா என்ன? என் பிள்ளையே, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் ஆடி மாதம் முழுவதும் நீ அவர்களுக்கு செய்த பூஜைகளினால் உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள் என்பதனை அம்மா உனக்கு இப்பொழுது தெளிவாக சொல்லிவிட்டேன். என் பிள்ளையே, கவலைப்படாமல் இரு. கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்ததை எண்ணி வேதனைப்படாதே. எல்லாவற்றிற்கும் நாளைய விடியலில் முற்றுப்புள்ளி கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் நாளையோடு உன் வாழ்க்கையில் முடிவு பிறந்துவிடும். நீ அடைந்த அத்தனை பிரச்சனைகளும் இதோடு உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லும். உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் உன்னை திரும்பி கூட பார்க்க நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெய்வங்கள் மிக பெரிய தண்டனைகளை கொடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. வெளியில் சொன்னால் அவர்களின் கௌரவம் குறைந்து போய்விடும் அல்லவா? அவர்கள் செய்தது தவறு என்றாகிவிடும் அல்லவா? அதனால் அந்த விஷயத்தை அவர்கள் ஒரு பொழுதும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். என் பிள்ளையே, நன்றாக இருக்கின்றார்கள் என்று அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் நாம் இந்த நிலையிலாவது இருக்கின்றோமே என்று எண்ணி நீ சந்தோஷப்படு. நிச்சயமாக உனக்கான நிம்மதி உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டம் இத்தோடு முடியவில்லை. உனக்கான நல்ல நேரம் இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகின்றது. பேரதிர்ஷ்டத்தை என் பிள்ளை இனி தன் வாழ்க்கையில் கண் குளிர காணப்போகின்றாய். எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு சோதனைகளும் இனிமேல் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை நல்லபடியாக மீட்டெடுத்துவிடும்.
இனி இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுத்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி நீ அடைந்த வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு காணாமல் போகப் போகின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உருவாகி விட்டது. எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போன்ற வேதனைகள் உன்னை தொடர்ந்து வந்தது என்று எண்ணி வருந்தாதே. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷத்தை மட்டும்தான் உன் கைகளில் கொடுக்கும் என்று எண்ணி நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலை என் பிள்ளை சந்தோஷமாக எதிர்கொள். நாளைய விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானது. நாளை நடக்கவிருக்கின்ற அற்புதங்கள் எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை திரும்ப கொண்டு வரக்கூடியது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.